Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஒவ்வொரு தலைப்புக்கும் தெளிவான விளக்கம் ப்ளஸ் ஃப்ரீ PDF கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரு பொருள் குறிக்கும் சொற்கள். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வாங்க. இப்போது இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இரு பொருள் குறிக்கும் சொற்கள் அப்படின்னா என்ன? தலைப்பிலே நம்மளுக்கு இருக்கு, இரு பொருள் குறிக்கும் சொற்கள். ஒரு சொல்லு இருக்கும், அந்த சொல்லுக்கு ரெண்டு வகையான மீனிங் இருக்கும், ரெண்டு அர்த்தம் இருக்கும். அதுதான் இரு பொருள் குறிக்கும் சொற்கள். ஏற்கனவே நம்ம ஒரு பொருள் பன்மொழி அப்படின்னு பார்த்துருப்போம். அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். ஒரு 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 வார்த்தை இருக்கும், அதுக்கு பல மொழி, அதாவது பல வார்த்தைகள் வந்து அர்த்தமா இருக்கும். ஓகேவா? பல அர்த்தங்கள் இருந்தால் அது பன்மொழி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் இருந்துச்சுன்னா அதை இரு பொருள்னு சொல்றோம். அவ்வளவுதான் வித்தியாசம். பல அர்த்தங்கள் நீங்க ஏற்கனவே படிச்சீங்க இல்ல, அதையும் ஒரு தடவை இந்த டாபிக்கு ரீட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல இருந்து ரெண்டை மட்டும் எடுத்து கூட, பல அர்த்தங்கள் அதுல இருந்தா கூட ரெண்டு அர்த்தத்தை மட்டும் எடுத்து இந்த இரு பொருளை குறிக்கும் இந்த ஒரு சொல் அப்படி கூட கேட்பாங்க. அதனால இந்த ரெண்டு டாபிக்குமே எப்ப படிச்சாலும் அடுத்தடுத்து சேர்த்து படிச்சுக்கோங்க. இதுல இருந்து கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நீங்க எழுதுற மாதிரி பாருங்க. இருபொருள் குறிக்கும் சொற்கள் வரையறை. ஒரு சொல்லானது இரு வேறு இடங்களில் வெவ்வேறு பொருளை உணர்த்துவதாக வந்தால் அது இரு பொருள் குறிக்கும் ஒரு சொல் என அழைக்கப்படுகிறது. ரெண்டு இடத்துல ரெண்டு அர்த்தம் கொடுக்கும். அது வார்த்தை ஒண்ணுதான், ஆனா அதோட அர்த்தம் வெவ்வேறு இடங்கள்ல வேற வேற மாதிரி இருக்கும். அதுவும் மெயினா ரெண்டு ரெண்டு அர்த்தம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதைத்தான் இந்த டபுள் மீனிங்ல பேசாத அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் தமிழ்ல ஒரு வார்த்தை தான், ஆனா அதுக்கு ரெண்டு மீனிங் இருக்கும். அதை தான் வந்து இரு பொருள் குறிக்கும் சொற்கள்ன்றாங்க. இதே இது ஒரு வார்த்தை அதுக்கு பல அர்த்தம் இருக்குன்னா ஒரு பொருள் பன்மொழி அது. ஓகே, இப்ப பாருங்க, எடுத்துக்காட்டு படி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இத பாடம் படின்னு சொல்லலாம். பாடத்தை படி, படிக்கிறது. ஓகேவா? படித்தல் அப்படிங்கிற ஒரு தொழில் பெயரை குறிக்கிறதாகவும் இருக்கலாம். இன்னொன்னு வீட்டின் படி, மாடிப்படி சொல்லுவோம் இல்லையா, வீட்டுல மாடிப்படி இருக்கும்ல, அந்த இதையும் படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்ப படிங்கிறது ஒரே வார்த்தை தான். படித்தல் அப்படிங்கிற ஒரு தொழில் பெயரையும் குறிக்குது, வீட்டோட படி அப்படிங்கிற ஒரு பொருளையும் குறிக்குது. இந்த மாதிரி ரெண்டு இடத்துல ரெண்டு அர்த்தத்துல அது வருது. இவ்வாறு படி என்னும் சொல் இரண்டு வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு பொருளை உணர்த்துவதாக அமைகிறது. இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இதே மாதிரி 2 அர்த்தம் கொடுக்குற ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு கூடுதல் வார்த்தைகளாக கொடுத்துருக்கேன். பாருங்க, கூடுதல் குறிப்புகள். சொல், இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் சொல். இது வந்து 2 பொருளை அடுத்தடுத்து கொடுத்துருக்கோம். பாருங்க, கல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இளமையில் கல், கல் கற்றல், படிக்கிறது, கத்துக்கிறது. ஓகேவா? அந்த மீனிங்ல கல்லுன்னு வருது. இந்த இடத்துல வீடு கட்ட உதவும் கல், கல்லு நம்ம ஸ்டோன் சொல்றோம் இல்லையா, அந்த மீனிங்ல வருது இது. இது லேர்னிங். ஓகே, அடுத்தது படம். படம்னா திரைப்படம் சொல்லலாம். நம்ம சினிமா வருது இல்லையா, திரைப்படம், அதை படம் சொல்லுவோம். திரையில வர்ற படம். அதே இது ஓவியம், படம் வரைஞ்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ ஓவியம். ரெண்டு அர்த்தத்திலையும் படம்ன்ற வார்த்தை வருது. தட்டி அப்படின்னா ஒருத்தரை தட்டி எழுப்புறது, தூங்கிட்டு இருக்கவங்கள தட்டி எழுப்புறதுக்கும் பேரும் தட்டி தான். ஓலையினால் செய்வது, ஓலையை வச்சு பின்னி தட்டி செஞ்சு மறைச்சு வைப்பாங்க. அந்த காலத்துல இதெல்லாம் இருக்கும். வீடுகளில் ஓலை தட்டி செய்வாங்க. அந்த ஓலையினாலேயே வந்து மேலே கூரைகள் இதெல்லாம், அதாவது பின்னி ஒரு கதவு மாதிரி அதை பண்றாங்க இல்லையா, அதுக்கு பேர் தட்டி. அடுத்தது நகை. நகைனா ஆபரணம் சொல்லலாம். புன்னகை நம்ம சொல்றோம் இல்லையா, புன்னகை அதாவது சிரிப்பு. நகைத்தான், அது அகநகம் நட்பது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, முகநக நட்பது நட்பன்று, நெஞ்ச தகநக நட்பது நட்பு. அப்ப நகை நகைன்னு வர்றது எல்லாமே மனசார அப்படின்னு வர்றது. அடுத்தது அன்னம். அன்னம்னா ஒரு பறவை, அன்னம்ன்றது சோறு. நம்ம சாப்பிட்ற சாதம் இருக்கு இல்லையா, சாதம் சோறு எல்லாம், சோறையும் நம்ம அன்னம்னு சொல்லுவோம். சாதி. சாதி அப்படின்னா நீ எதையாவது சாதிக்கணும். ஓகேவா? அதாவது பழமொழி கூட சொல்லுவாங்க, இந்த சாதிக்கு பிறந்தவன் என்று சொல்வதை விட இதை சாதிக்க பிறந்தவன் என்று சொல்வதுதான் சிறந்தது அப்படின்னு. அப்ப ரெண்டுமே அது வருது பாத்தீங்களா? சாதிக்கிறது, சாதனை செய் அப்படின்னு சொல்றது. அதே இது ஒரு மதத்தோட உட்பிரிவை நம்ம சாதி, கேஸ்ட் அப்படின்னு சொல்றோம். அடுத்து அடி. அடினா அடித்தல் அப்படிங்கிற ஒரு தொழில் பேரை குறிக்குது. நீளத்தை அளக்கும் அளவு, இத்தனை அடி இருக்கு, ஓகேவா, 2 அடி 3 அடி அப்படின்னு சொல்றோம்னா அந்த மாதிரி நீளத்தை குறிக்கிற ஒரு அளவையாகவும் வருது. மடி அப்படின்னா மடிச்சு வைக்கிறது, ஒரு பொருளை ஒரு துணியை மடிச்சு வையின்னு சொல்றது. அதே இது அன்னை மடி, தாய் மடி, ஓகேவா, அந்த மடியில படுத்து தூங்குறதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மீனிங்லையும் வரும். அடுத்தது சுடு. சுடுனா என்னன்னா குறிவைத்து சுடுதல். ஏதாவது ஒரு பொருளை வந்து குறி வச்சு சுடுறதுக்கு பேரு சுடு. சூடான பொருளை, ஐயோ இது ரொம்ப சுடுதுப்பா அப்படி சொல்லுவோம் இல்லையா, சுடுது அப்படின்னு சொல்லுவோம்ல, அது சூடான பொருளையும் சுடு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து மறைனா மறைச்சு வைக்கிறது ஒரு பொருளை. மறைனா வேதம் அப்படிங்கிற மீனிங்கும் இருக்கு. பால் அப்படின்னா பசும்பால் ஒரு பக்கம் குறிக்குது. ஆண்பால் பெண்பால் நம்ம தமிழ்ல சொல்லுவோம்ல, பாலினம், அதையும் குறிக்கிறது பால். அடுத்தது பொருள். பொருள் அப்படின்னா ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட், ஒரு பொருளை குறிக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதே இது பொருள்னா என்னது? அர்த்தம். தமிழ்ல சொல்லும் பொருளும் அப்படின்னு படிக்கிறோம்ல, அர்த்தம் அப்படிங்கிற மீனிங்லேயும் வருது. ஓடு அப்படின்னா ஓடுறது. வீட்டின் ஓடு, வீட்டுக்கு மேலே ஓடு வச்சு வீடை வந்து இது பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஓட்டு வீடு, அந்த ஓடையும் குறிக்கும். ஓடுதல் அப்படிங்கிற தொழில் பெயரையும் குறிக்கும். பாடு, பாடுனா பாட்டு பாடுறது பாடு. இன்னொன்று பாடுபட்டு சேர்த்த சொத்துப்பா, பாடுபட்டு நான் அவன் வளர்த்தான் பிள்ளைய, அந்த கஷ்டப்பட்டு அப்படிங்கிற மீனிங்ல பாடுன்ற வார்த்தையும் வரும். உன்னை வளர்க்க நான் என்ன பாடுபட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துலையும் பாடுன்ற வார்த்தை வருது. அடுத்தது ஆறு. ஆறு அப்படிங்கிறது நதி, ரிவர், ஆறு. அதுமாதிரி ஆறு அப்படிங்கிற நம்பர், எண் பெயர். மாலைனா மாலை பொழுது, காலை, மதியம், மாலை, இரவுன்னு சொல்ற அந்த பொழுதுல ஒன்னா வருது மாலை. இன்னொன்று வந்து பூ மாலை, பூவால கோர்த்த மாலை. மெய், மெய் அப்படின்னா உண்மை, மெய் உண்மையை சொல்லு அப்படின்வாங்க இல்லையா, அது மெய்னா உண்மை. இன்னொன்று வந்து உடம்பு. ஓகேவா, மெய் அப்படிங்கிறது உடம்பு, உடலை குறிக்குது. இன்னொன்று உடுக்கை. உடுக்கைனா ஆடை. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு படிச்சிருக்கோம். உடுக்கைனா ஆடை. அதே இது இன்னொன்று உடுக்கைனா இசை கருவியும் இருக்கு. ஓகேவா, இந்த சிவன் கையில இருக்கிற உடுக்கை அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். அப்ப உடுக்கைக்கு ரெண்டு அர்த்தம் வருது. வேங்கை அப்படின்னா புலி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வேங்க மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேங்க மரம்னு ஒரு மரம் இருக்கு. வேங்கை புலி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ரெண்டு அர்த்தம் வருது. அதே மாதிரி ஞாயிறு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஞாயிறு அப்படிங்கிறது சண்டே, அது ஒரு கிழமை. அதே மாதிரி ஞாயிறு, பருதி இதெல்லாம் சூரியனையும் குறிக்கும். அதனால ஞாயிறுக்கு இப்ப ரெண்டு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு வார்த்தைக்கே ரெண்டு மீனிங் இருக்கிறது தான் இந்த கிராமர்ல கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளானதான். நீங்க கொஷின்லேயே நம்ம டைரக்டா ஆன்சர் பண்ணிடலாம். பாருங்க, தேர்வு நோக்கில் எக்ஸாம்ல இந்த மாதிரி கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இரு பொருள் தருக. இப்ப தரணி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இதுக்கு இரு பொருள் தருக அப்படின்னு சொல்றாங்க. தரணி, தரணியால பிறந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, தரணினா பூமின்னு சொல்லலாம், இந்த உலகம் அப்படின்னு சொல்லலாம். தரணினா பூமி, உலகம், ரெண்டு அர்த்தம் வரும். அதனால இந்த ஆன்சர் தான் கரெக்ட்.
அடுத்தது மாலை என்னும் சொல்லின் இரு பொருளை காண்க. மாலை என்னும் சொல்லின், இது பாருங்க, நம்ம ஏற்கனவே இதில் பார்த்தோம். ஏற்கனவே மாலைனா அது ஒரு பொழுதையும் குறிக்குது, பூ மாலையும் குறிக்குது. அடுத்தது மூன்றாவது கொஸ்டின், இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. டேஸ் மாதிரி கொடுப்பாங்க. நீதிமன்றத்தில் தொடுப்பது டேஸ். அதே இது நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு டேஸ். பாருங்க, இந்த ரெண்டு டேஸுக்கும் ஒரே ஆன்சர் வரணும். நீதிமன்றத்தில் தொடுப்பது டேஸ், நீச்ச தண்ணி குடி என்ற பேச்சு. இது நீச்ச தண்ணி குடின்றது என்னது? இப்போதான் நாம இதுக்கு அடுத்து ஒரு டாபிக் பார்ப்போம், பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு, அதில் வரும் இதெல்லாம். இது வந்து ஒரு நார்மலான பேச்சு வழக்கு. அப்போ இதுக்கும் வழக்குன்னு தான் வருது. நீதிமன்றத்தில் தொடுப்பதும் வழக்கு தான். அப்போ ஆன்சர் வழக்கு. கீழ்கண்ட சொல் உணர்த்தும் இரு பொருளை தேர்ந்தெடுக்க. ஆறு அப்படிங்கிற வார்த்தை ரெண்டு இடத்துல வரும், அது எதுன்னு கேட்குறாங்க. இதுதான் ஆறுங்கிறது நதியையும் குறிக்கும், ரிவர். இன்னொன்று என் ஆறையும் குறிக்கும். அதனால இது வந்து நதி என் அப்படிங்கிற இரு பொருள் குறிக்கும். அடுத்த கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின், அழகு இரு பொருள் தருக. அழகுக்கு ரெண்டு மீனிங் இருக்கு, அது என்னன்னு கேட்குறாங்க. அழகுனா வனப்புன்னு சொல்லலாம், அணின்னு சொல்லலாம். மற்ற ஆப்ஷன்லாம் அதில் கிடையாது. ஒரு சில நேரம் வனப்புன்னே இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்கலாம். ஆனால் அது ரெண்டாவது ஆப்ஷனும் செட் ஆகுதான்னு நீங்கள் செக் பண்ணணும். டக்குன்னு பார்த்த உடனே போட்டுறக்கூடாது. ரெண்டு ஆன்சருமே செட் ஆகுறது இதுதான், வனப்பு அணி. அதனால இதுதான் ஆன்சர். இதோட அந்த டாபிக் முடிஞ்சதுப்பா. இது ரொம்ப ஈஸியான டாபிக் தான். ஒன்ஸ் நீங்கள் வீடியோவை ஒரு 10 மினிட்ஸ் பார்த்துட்டு திரும்ப அந்த பிடிஎஃபை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஒரு 10 மினிட்ஸ் பார்த்தா போதும். 20 மினிட்ஸில் ஒரு டாப்பிக்கே கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை மாதிரியே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும், இல்லை நம்ம பண்ணுற டீச்சிங்கில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது தேவைப்படுதுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு கண்டிப்பாக அதை நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். Thank you. திரும்ப இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.